வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணி திருநாள் பாரத மணி திருநாடு நேரில் அனைவருக்கும் வணக்கம் நாம் பேனாமனர் அமரர் கல்கி அவர்களின் சிவகாமியின் சுபதம் வரலாற்று நாவலை பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வரிசையிலே பாகம் ஒன்று பரஞ்சோதி யாத்திரையில் இன்று இருபத்தெட்டாம் அத்தியாயம் மலை சென்ற அத்தியாயத்தில் கூறிய சம்பவம் நிகழ்ந்து நாலு தினங்களுக்கு பிறகு பரஞ்சோதி போர்வியர் போல் உடை தெரித்து கையில் வேல் பிடித்து அழகிய உயர்சாதி புறவியின் அமர்ந்து மலைப்பாதையில் தன்னந்தனியாக கொண்டிருந்தான் சூரியன் அஸ்தமிக்க இன்னும் இரண்டு நாளை பொழுதுதான் இருந்தது எனினும் அந்த மலைப்பிரதேசத்து மாலை வெயில் அவனுடைய இடது கண்ணத்தில் சுழியிரென்று என்று அடித்தது பகல் நேரமெல்லாம் தகிக்கும் வெயிலில் பிரயாணம் செய்து பரஞ்சோதி போய் போயிருந்தான் குதிரையும் களைப்படைந்திருந்தது எனவே குதிரையை மெதுவாக செலுத்தி கொண்டு சென்றான் குதிரை மெல்ல மெல்ல அம்மலைப்பாதையில் ஏறி மேலே சென்று கொண்டிருக்கையில் பரஞ்சோதியின் உள்ளம் அடிக்கடி பின்னால் சென்று கொண்டிருந்தது சென்ற ஒரு வார காலத்தில் அவன் அடைந்த அதிசயமான அனுபவங்கள் எல்லாம் திரும்ப திரும்ப அவனுக்கு ஞாபகம் வந்து கொண்டிருந்தது காஞ்சி நகரில் புத்த புத்தபிக்ஷுவுடன் பிரவேசித்த அன்றிரவு நடந்த சம்பவங்கள் நினைவு வந்த போதெல்லாம் அவை உண்மையில் நிகழ்ந்தவைதானா அல்லது கனவில் நடந்த சம்பவங்களா என்று பரஞ்சோதி அதிசயித்தான் பன்னிரண்டு நாட்களுக்கு முன்னால் திருச்செங்காட்டங்குடியிலிருந்து கால்நடையாக கிளம்பிய பட்டிக்காட்டி சிறுவனா இன்று இந்த அழகான புறவியின் மேலே ஏறி செல்பவன் என்று கூட அவன் ஆச்சரியப்பட்டான் வெயிலின் வேகத்தினால் வியர்வையைத் துடைக்க வேண்டியிருந்த போதெல்லாம் பரஞ்சோதிக்கு தமிழகத்து சாலைகளின் அழகும் வசதிகளும் ஞாபகத்துக்கு வந்து கொண்டிருந்தன சோழ நாட்டிலும் தொண்டை நாட்டிலும் சாலை ஓரங்களில் பெரிய விருட்சங்கள் அடர்த்தியாய் வளர்ந்து குளிர்ந்த நிழல் தந்து கொண்டிருக்கும் சாலைகளின் இருபுறத்திலும் உள்ள வயல்களில் பசுமையான நெற்பயிர் இளந்தென்றலில் அசைந்தாடும் முதிர்ந்த பயிர்களை கதிரின் பாரம் தாங்க மாட்டாமல் வயல்களில் சாய்ந்து நிற்கும் ஆங்காங்கே பசுமையான தென்னந்தோப்புகளும் மாந்தோப்புகளும் கண்குளிர காட்சி தந்து கொண்டிருக்கும் வாழை தோட்டங்களையும் கரும்பு தோட்டங்களையும் கண்ணால் பார்த்தாலே நாவறட்சி தீர்ந்து தனியும் ஆம் வழிப்பிரயாணத்தின் போது தாகம் எடுத்து என்பது அங்கெல்லாம் கிடையவே கிடையாது தாமரையும் செங்கொழு நீரும் நீலோர்பாவமும் பூத்த குளங்களுக்கு கணக்கே இல்லை ஆறுகளும் சிற்றாறுகளும் சின்னஞ்சிறு வாய்க்கால்களும் அடிக்குன்றாக வந்து கொண்டிருக்கும் இருபுறமும் பசுமையான செடிகொடிகள் படர்ந்த சிறு வாய்க்கால்களில் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தால் அது ஓர் அழகு தண்ணீரின்றி வாய்க்கால் வறண்டிருந்தால் அது இன்னொரு வகை அழகு வறண்ட வாய்க்கால்களின் சிறு மணலில் நடப்பதை போன்ற இன்பம் ஏறென்னும் உண்டு அப்படி நடக்கும்போது இரு கரைகளிலும் ஆங்காங்கே படர்ந்துள்ள காட்டு மளிகை கொடிகளில் பூத்த மலர்களில் இருந்து வரும் நறுமணம் எவ்வளவு மனோகரமாக இருக்கும் அதற்கிணையான இன்பம் இன்னொன்று சொல்ல வேண்டுமானால் உச்சி வேளையில் ஆலமரங்களும் வேப்ப மரங்களும் தழைத்து வளர்ந்த ராஜபாட்டைகளில் பிரயாணம் செய்வதுதான் இந்த பங்குனி மாதத்தில் சாலை ஓரத்து ஆலமரங்களில் புதிய இளந்தளிர்கள் பல பலவென்று மின்னி கொண்டிருக்கும் வேப்ப மரங்கள் மாமரங்கள் புதிய தளிர்விடும் அழகைத்தான் என்னவென்று சொல்ல ஒரு நாளைக்கு மாமரம் முழுவதும் கர்நீல நிறம் பொருந்திய இளந்தளிர்கள் மயமாயிருக்கும் மறுநாளைக்கு பார்த்தால் கர்நீல நிறம் இளஞ்செந்நிறமாக மாறியிருக்கும் அதற்கடுத்த நாள் அவ்வளவு தளிர்களும் தங்க நிறம் பெற்று தகதகவென்று மின்னிக்கொண்டிருக்கும் இப்பேற்பட்ட இயற்கை இன்பங்களை அடித்த இறைவனுடைய திருப்புகழை இன்னிசையிலே அமைத்து மரக்கிளைகளில் ஊஞ்சலாடும் பூங்குயில்கள் இடைவிடாமல் பாடிக்கொண்டிருக்கும் திருச்செங்காட்டங்குடியிலிருந்து காஞ்சிக்கு வரும் வழியில் இம்மாதிரி இன்பக் காட்சிகளையெல்லாம் பார்த்து கொண்டு வந்த பரஞ்சோதி அச்சமயம் அந்த காட்சிகளின் அழகையோ இன்பத்தையோ அவ்வளவாக அனுபவிக்கவில்லை இப்போது எங்கே பார்த்தாலும் மொட்டை குன்றுகளே காணப்பட்ட பொட்டை பிரதேசத்தில் பசுமை என்பதே காண முடியாத வறண்ட பாதையில் அவன் பிரயாணம் செய்து கொண்டிருந்த போதுதான் சோழ மண்டலத்து வயல்களும் தோப்புகளும் தொண்டை மண்டலத்து ஏரிகளும் காடுகளும் அவன் மனக்கண்ணின் முன்னால் அடிக்கடி தோன்றி இன்பம் அளித்தன் மேற்கு திசையில் மலைகளுக்கு பின்னால் சூரியன் மறையத் தொடங்கிய போது பரஞ்சோதி அந்த மலைப்பாதையில் ஒரு முடுக்கில் திரும்பினான் அன்றைக்கெல்லாம் முட்புதர்களையும் கள்ளிச் செடிகளையும் தவிர வேறு எதையும் காணாமல் வந்த பரஞ்சோதிக்கு எதிரே அப்போது ஒரு அபூர்வமான காட்சி தென்பட்டது கண்ணு கட்டிய தூரம் நெட்டையும் குட்டையுமான புரச மரங்கள் ஆயிரம் பதினாயிரம் மரங்கள் இலை என்பதே இல்லாமல் ஒரே பூமயமாக காட்சி அளித்தன அவ்வளவும் இரத்த சிவப்பு நிறமுள்ள கொத்து கொத்தான பூக்கள் மாலை கதிரவனின் செங்கிரணங்கள் அந்த புரசம் பூக்களின் இரத்த செந்நிறத்தை மிகைப்படுத்தி காட்டின இது அது அபூர்வமான அழகு பொருந்திய காட்சி ஆனால் ஒரு வகை அச்சத்தை தரும் காட்சியாகவும் ஆயிருந்தது பரஞ்சோதி பிறந்து வளர்ந்த திருச்செங்காட்டங்குடி கிராமத்தில் தென்மேற்கு மூலையில் இருந்த மயானத்தில் சில புரச மரங்கள் உண்டு அவை பங்குனி சித்திரையில் வீதம் ஒரே சின்னிற பூமயமாக இருப்பதை அவன் பார்த்திருந்தான் எனவே புரச மரங்கள் பூத்திருக்கும் காட்சியை பார்க்கும்போது அவனுக்கு ருத்ரபூமியின் நினைவு வருவது வழக்கம் இப்போது அவன் கிராமத்துக்கு எத்தனையோ தூரத்துக்கு அப்பால் தனியாக காட்டு வழியில் போய்கொண்டிருந்த போது மேற்கூறிய மயானத்தின் ஞாபகம் தோன்றி அவன் மனதில் பயங்கரத்தை உண்டு பண்ணிற்று மயானத்தின் நினைவோடு பேய் பிசாசுகளின் நினைவும் சேர்ந்து வந்தது மற்ற விஷயங்களில் மகா தைரியசாலியான பரஞ்சோதிக்கு பேய் பிசாசு என்றால் பயம் அதிகம் இன்றைக்கு இந்த காட்டு வழியை இருட்டிய பிறகும் போக வேண்டுமே என்று நினைத்த போது அவனுடைய நெஞ்சையும் வயிற்றையும் என்னவோ செய்தது அதோ அந்த இரண்டு மலைகளும் கூடுகிற இடத்தில்தான் இன்றிரவு தங்க வேண்டிய சத்திரம் இருப்பதாக அவன் அறிந்தான் அங்கே போய் சேர்வதற்குள்ளே இருட்டி ஒரு ஜாமத்துக்கு மேலாகி விடலாம் நிலா வெளிச்சமே இராது முன்னிருட்டு காலம் அடடா வழியிலே ஏன் இவ்வளவு தாமதித்தோம் என்று எண்ணியவனாய் பரஞ்சோதி குதிரையை வேகமாக செலுத்த முயன்றான் ஆனாலும் பகலெல்லாம் பிரயாணம் செய்து களைத்திருந்த குதிரை எவ்வளவுதான் வேகமாய் போய்விடக்கூடும் நிர்மானுஷ்யமான அந்த மலைப்பிரதேசம் பிரதேசம் உண்மையில் அச்சத்தை தருவதாகத்தான் இருந்தது பட்சிகள் மிருகங்கள் கூட அங்கே காணப்படவில்லை இருட்டிய பிறகு நரிகள் ஊளையிட ஆரம்பிக்கும் பயங்கரத்தை அவை இன்னும் அதிகப்படுத்தும் நேற்றெல்லாம் பரஞ்சோதி நேர் வடக்கே சென்ற விசாலமான ராஜபாட்டையில் பிரயாணம் செய்தான் அதன் ஜன நடமாட்டமும் குதிரைகளின் போக்குவரமும் அதிகமாக இருந்தன பாதையில் பல இடங்களில் அவன் நிறுத்தப்பட்டான் சக்கரவர்த்தி இருந்திருந்த பிரயாண லட்சணையை அவன் அங்கங்கே காட்டிக்கொண்டு போக வேண்டியிருந்தது இன்று காலையிலே ராஜபாட்டை விட்டு மலைப்பாதையில் திரும்பிய பிறகு அத்தகைய தொந்தரவு ஒன்றுமில்லை ஆனால் இப்போது பரஞ்சோதிக்கு ஒரு பெரிய குதிரைப்படையே அந்த வழியில் வரக்கூடாதா என்று தோன்றியது ஆ அது என்ன சப்தம் குதிரை குளம்படியின் சப்தம் போல் இருக்கிறது ஆம் குதிரைதான் பின்னால் வந்து கொண்டிருக்கிறது வருகிறது யாராயிருக்கும் யாரா இருந்த போதிலும் நல்லது இருட்டுக்கு வழித்துணை இருக்கும் அல்லவா வருகிறது ஒரு குதிரையா பல குதிரைகளா பரஞ்சோதி தன் குதிரையை நிறுத்திவிட்டு காது கொடுத்து கேட்டான் சட்டென்று சப்தம் நின்றுவிட்டது ஒருவேளை வெறும் பிரம்மையோ ஏதாவது வரக்கூடாதா என்று அடிக்கடி எண்ணியதன் பயனோ பரஞ்சோதி மேலே குதிரையை செலுத்தினால் மறுபடியும் பின்னால் குதிரை வரும் சப்தம் கேட்டது திரும்பி பார்த்தால் ஒன்றுமே தெரியவில்லை மலைப்பாதை வளைந்து வளைந்து சென்றதனால் குதிரை சமீபத்தில் வந்தாலும் அதை தான் பார்க்க முடியாது இதற்குள்ளே சூரியன் அஸ்தமித்து நாலாபுரமும் இருள் சூழ ஆரம்பித்து விட்டது அதிக வளைவில்லாமல் பாதை நேராக சென்ற இடத்துக்கு வந்தபோது பரஞ்சோதி குதிரையை சற்று நேரம் வேகமாக விட்டுக்கொண்டு போய் சற்றென்று நிறுத்திவிட்டு திரும்பி பார்த்தான் கொஞ்ச தூரத்தில் ஒரு குதிரை வந்து கொண்டிருந்தது அதன் மேல் ஆள் இருப்பதும் தெரிந்தது பரஞ்சோதியின் குதிரை நின்றதும் அவனும் தன் குதிரையை நிறுத்தினான் பரஞ்சோதிக்கு சொல்ல முடியாத கோபம் வந்தது குதிரையை லாகவமாய் திருப்பி பின்னால் என்ற குதிரையை நோக்கி விரைவாக சென்றான் அப்பொழுது கையெழுத்து மறையும் நேரம் என்ற வரிகளுடன் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் மலை வழியில் என்ற அந்த அத்தியாயம் முடிகிறது தொடர்ந்து சிவகாமியின் சோதம் வரலாற்று நாவலை கேட்டு மகிழ பாரதமணி மணி திருநாடு சேனலை தொடருங்கள் கேட்க விருப்பமுள்ள மற்ற ஆர்வலர்களுக்கும் இதை பகிருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த்